ஏவே வாயில் சொன்னது உங்களுக்கு சிரிப்பு வரலையா? அதிமுக காரவங்களாம் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு. அந்த கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஆளுங்கட்சி சரியா தேர்தலை நடத்தாது, அதை நாங்கள் ஈரோட்டு இடைத்தேர்தலே பார்த்துட்டோம், பணங்களும் கொலுசுகளும் அள்ளி கொடுக்கப்பட்டதுனாலதான் ஒரு அமைச்சர் ஒரு வருடமா இன்னும் சிறையில இருக்காரு. அது தெரிஞ்ச விட bjp க்கு வந்து அவர் தப்பு செஞ்சிட்டாருலாம் தூக்கி வைக்கல.
ம்
நான் பாராளுமன்ற தேர்தலில் இவர் இருந்தா நம்மளால ஓட்டு கூட வாங்க முடியாது, அந்த அளவுக்கு பண்ணிடுவாரு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அரசியல் கணக்கோட தான் தூக்கி உள்ள வச்சாங்க.
ம்
அதையே இன்னும் வெளியில கொண்டு வரல, அது ஒரு விடயம் இருக்கட்டும்.
ம்
ஆனா இடைத்தேர்தலில் வந்து ஆளும் அரசு மிகப்பெரிய வந்து துஷ்பிரயோகம் பண்ணும் அப்படிங்கிற வார்த்தையை அவரே பயன்படுத்தியிருக்கிறார், தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ம்
அப்படி இருக்கும்போது உங்களை உங்க நீங்க சரியா நடக்க மாட்டீங்கன்னு எதிர்த்துதான் அவங்க வந்து நாங்க தேர்தலில் போட்டி இல்லைன்னு விலகுறாங்க. அப்புறம் அவங்க அந்த ஓட்டு எப்படி உங்களுக்கு விழும்? உண்மையிலே சிரிப்பா இருக்கா இல்லையா? அந்த இந்த அவர் கொடுத்திருக்கிற அந்த பேட்டி என்பது அமைச்சர் வேலு அவர்கள் கொடுத்திருக்கிற பேட்டி அப்படி இருக்கு.
ம் ம்
இன்னொன்னு, ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டட் மூமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதாவது சுயமரியாதை இயக்கத்திலிருந்து வந்தவர்கள் நாங்கள். அந்த க திமுகவில் இருக்கக்கூடிய ஆமா ஆமா அது இப்ப திருச்சி சிவாவா இருக்கட்டும், இல்ல ஆ ராசாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அறிவா இருந்து பேசக்கூடியவங்க.
இப்போ டெல்லியில தான் அடிக்கடி பேசிட்டு இருக்கிறாங்க பாராளுமன்றம்.
மற்றவங்களாம் விடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
ரொம்ப அறிவா இருந்து பேசக்கூடிய தர்க்க ரீதியா ஐடியாலஜிக்கலா பார்லிமெண்ட்லயும் ராஜ்யசபாலையும் தன்னுடைய கருத்துக்களை வைக்கக்கூடியவங்க. அப்படி வைக்கக்கூடியவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க டெல்லியில, சுயமரியாதை இலக்க இயக்கம்னா ரொம்ப சுயமரியாதையோட நடந்துப்பாங்க மக்கள்கிட்ட அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டட் மூமெண்ட், ஒரு ஐடியாலஜி தத்துவத்தை முன்வைத்து வளர்ந்த இயக்கமாக தன்னை காட்டி கொண்டிருக்கிற திமுக வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வாக்கு வாங்குறீங்க, இதுதான் சுயமரியாதை இயக்கமோ? இல்ல எனக்கு கேட்கிற கேள்வி இருக்குல்ல, இதுதான் சுயமரியாதை இயக்கமா இல்ல கேட்கிறேன்னா, மக்கள்கிட்ட போய் காசு கொடுத்து இப்பெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் தொடங்கிடுச்சுங்கிறாங்க. சில பேருக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சு கொடுக்கறதா விக்கிரவாண்டியில இருக்கு. அந்த மக்களுக்கு தேவையான சாலை வசதிகளை செய்து கொடுக்க முடியல. விக்கிரவாண்டியை போய் நீங்க சுத்தி பாத்துருங்க, பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன்.
ஆமாம்.
சாலை வசதிகள் சரியா போடப்பட்டிருக்கிறா? நான் ஒரு ஆவணப்படத்துக்காக பயணம் செஞ்சிருக்கிறேன் முழுக்க முழுக்க. அந்த மண் எப்பேற்பட்ட மண், உழைக்கும் மக்களுடைய வாழ்வில கொண்டு இருக்கக்கூடியது விழுப்புரம் தொகுதி. இன்னும் சொல்லக்கூடிய இந்த மண்ணினுடைய சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய தொகுதி. அவர்களுக்கு உழைப்பு தான் மிக பிரதான ஒரு விடயமாக இருக்கிறது. உழைப்புக்கு பயணம் செய்யும் போது சாலைகள் எப்படி தேவைப்படுகிறது? அந்த
சரியில்லாத அந்த சாலையில தான் தத்தி தாவி போயிட்டு காசு கொடுக்குறாங்க ஓட்டுக்கு.
அப்ப நீங்க என்ன, அப்ப மக்கள்கிட்ட வந்து உங்களுடைய தத்துவம் தோற்று போய் இருக்கிறது இல்லையா?
மக்கள்
உங்களோட திராவிட மாடல் தோற்று போய் இருக்கிறது. திராவிட அல்காரதம்னு இப்ப சட்டமன்றத்துல வந்து அந்த கட்சியினுடைய எதிர்கால தலைவர், தமிழ்நாட்டினுடைய எதிர்கால முதலமைச்சராக திமுக நினைத்துக் கொண்டிருக்கிற இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanithi சொல்றார், திராவிட மாடலை தாண்டி திராவிட அல்காரதம் அப்படிங்கிறார். மூத்த பத்திரிகையாளர் ஷாம் கூட அதை ரொம்ப விளக்கம் கொடுத்து எல்லாம் பேசுறாங்க. அப்படி திராவிட அல் திராவிட மாடலை கடந்து திராவிட அல்காரத்துக்கு பயணம் செஞ்சுட்டாங்க. அந்த திராவிட அல்காரதம் என்பது மக்களுக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்குவது தான் திராவிட அல்காரதமா, இல்ல சுயமரியாதை இயக்கமா? இல்ல கேட்கிறேன், உங்க ஐடியாலஜி, உங்கள் தத்துவம் இந்த மண்ணில் தோற்று கொண்டிருக்கிறது என்பதை தானே காட்டுகிறது. நீங்க பணம் கொடுத்து வாக்கு வாங்குவது. நீங்கள் அறிஞர் அண்ணாவையோ இல்ல பெரியாரையோ, இன்னும் சொல்ல போனால் அறிவாசனானால் அம்பேத்கரை பெயரை பயன்படுத்தக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கா? ஜனநாயகம் என்பது என்ன?
ஏன் இல்லைன்றீங்க?
பணம் கொடுத்து வாக்கு வாங்குவது எப்படி சுயமரியாதையாக இருக்கும்? ஜனநாயகத்தை காப்பாற்றுவதாக எப்படி இருக்கும்? ஜனநாயகத்தை கொள்வதே நீங்க தானே. ஜனநாயகம் என்பது என்ன? மக்கள் வாக்கு செலுத்தி உங்களுக்கு எந்த விதமான, நீங்க ஒரு வகையில மக்களை வாங்கக்கூடிய வேலையை தானே செய்றீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு சுயமரியாதை இருக்குன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? எப்படி நீங்க டிமாண்ட் பண்ணலாம்? நாங்க வந்து we are brought up from the self respect மூவ்மெண்ட்னு ஆ ராசா அவர்களோ திருச்சி சிவாவோ சொல்றதுக்கு நான் கூசல. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் உங்களை பார்த்து வெக்கப்பட மாட்டாங்க. நீங்க இன்னொன்னு, இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய bjp ஆளக்கூடிய இல்ல congress ஆண்ட இதனுடைய காஸ்ட்லி எலெக்ஷன்னா தமிழ்நாடு எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷனர் பேட்டி கொடுக்கிறார். இதை தான் நீங்கள் ஐம்பது வருடமாக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் தேடி தந்திருக்கிற பெருமையா?
என்ன என்ன காஸ்ட்லி எலெக்ஷன் சொல்லிட்டு கொடுக்க வராங்க?
அதாவது எலெக்ஷன் கமிஷனர் அறி அறிவிக்கிறாரு, தமிழ்நாடு தாங்க காஸ்ட்லி எலெக்ஷன்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிறைய பணப்புழக்கங்களை பணங்களை மக்களுக்கு கொடுத்து வாக்கு வாங்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியதான் காஸ்ட்லி எலெக்ஷன் அப்படிங்கிறாங்க. ஐடியாலஜி ஒரு வகையில bjp தன்னுடைய ஐடியாலஜி ஸ்ட்ராங்கா புல் பண்ணி வாக்குகளை வாங்குறாங்க. அவங்க பணம் கொடுத்து நீங்க எங்கேயாச்சும் வாக்கு வாங்கினதா செய்திகள் வந்து நீங்க பாத்திருக்கீங்களா? ஒரு ஊடகவியலாளரா நான் கேட்கிறேன், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் bjp எங்கேயாச்சும் பணம் கொடுத்து பணம் மக்களுக்காக நாங்க பணம் கொடுத்து வாக்கு பெற்றோம் அப்படின்னு எங்கேயாச்சும் ஒரு செய்தி வந்ததை பாத்திருக்கீங்களா?
ஆனால் அவங்களும் கொடுக்கல, naam tamilar கட்சியும் கொடுக்கல.
இல்ல, naam tamilar கட்சி கொடுக்கல.
களத்துல இருந்தது மூணு
naam tamilar கட்சியினுடைய அதை பிறகு பேசுவோம், அதுக்குள்ள இப்ப நம்ம வரல. நாம என்ன சொல்றோம்னா, நீங்க எதிர் எதிர் சித்தாந்தங்களுக்கு ஐடியாலஜில பேசக்கூடிய bjp தன்னுடைய ஐடியாலஜி முன்வைக்கிறாங்க. நீங்க ஐடியாலஜி விட்டுவிட்டு பணத்தை முன்வைக்கிறீங்க. இப்படி இருக்கும்போது மக்களிடம் உங்களுடைய இல்ல சுயமரியாதை, அதான் நான் சொன்னேன், மூணு பேரை பயன்படுத்தி பேரை பயன்படுத்தக்கூடிய தகுதி கூட நீங்க இழந்துட்டீங்க.
சுயமரியாதை எங்க இருக்குன்றீங்களா?
இப்ப சுயமரியாதை இயக்கம்னு சொல்லக்கூடிய நீங்க சொல்ற பெரியாரை தூக்கி நிறுத்தக்கூடிய அந்த விடயமும் நீங்க இழந்துட்டீங்க.
ம்
ஜனநாயகத்தை காப்போம், இந்த இந்தியாவை காக்கக்கூடிய எல்லா தகுதியும் உங்களுக்குத்தான் இருக்கிறது என்று பாராளுமன்ற தேர்தலில் நீங்க முன்மொழிந்தீங்கல்ல அறிவாசன் அண்ணல் அம்பேத்கர், அவர் சொல்லக்கூடிய ஜனநாயகத்தை காப்பது என்பது கூட நீங்க இழந்துட்டீங்களே. ஜனநாயகம் என்பது மக்களிடம் நேரடியாக உங்கள் கொள்கையை சொல்லி நாங்க உங்களுக்கு இதெல்லாம் செய்வோம், சாலைகளை வசதிகளை வேலை அதான் சாலைகளை செஞ்சு கொடுக்கிறோம், இல்ல மற்ற விடயங்களை உங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறோம், இப்படிலாம் சொல்லி வாக்கு கேட்க வேண்டிய நீங்க ஐயாயிரம் ரூபாய் பணத்தோட போய் நிக்கிறீங்கன்னா உங்களுடைய சுயமரியாதை தத்துவம் தோற்று போய் இருக்கிறது இந்த மண்ணில்.
உங்களுடைய வேலை திட்டங்களை சொல்லி இதை செய்திருக்கிறோம்.
அதுதான் நிலைநாட்டப்படுகிறது. காசுக்கு வாக்குக்கு பணம் கொடுக்காம உங்களால வாக்கு வாங்கவே முடியாதுங்கிற இடத்துக்கு நீங்க தள்ளப்பட்டுட்டீங்க.
இப்ப கொள்கை எங்க இருக்குதுன்றீங்க?
ஐடியாலஜி தோத்து போச்சு. திராவிட அல்காரதமும் திராவிட மாடலும் இந்த மண்ணில் தோற்று கொண்டிருக்கிறது என்பதுதான் நீங்க பணம் கொடுத்து வாக்கு வாங்குவதை காட்டுது. இவ்வளவுக்கும் ஆளுங்கட்சி நீங்க.
ம்
பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வேற கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் தாண்டியும் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டிய இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. ஆளும் பொழுதே உங்கள் உங்களை மக்கள் தோற்கடிக்கிறார்கள் என்பது நீங்கள் பணம் கொடுப்பதிலிருந்தே தெரியுது. நீங்க தோற்று போய் கொண்டிருக்கீங்க உங்கள் தத்துவத்தில்
ம் இது தோல்விதான், வெற்றி இல்லைன்றீங்க நீங்க.
உறுதியாக. நீங்க இல்ல இல்ல இவங்க மோடியை சொல்றாங்கல்ல, இல்ல அதுதான் இவங்க மோடியை சொல்றாங்களே, வெற்றி பெற்றாலும் அவர் ஒரு தெய்வ குழந்தை.
வெற்றி பெற்றாலும் கூட இது வந்து வெற்றி இல்லை, சித்தாந்த ரீதியாக அவர்கள் தோல்வி.
நீங்க நாற்பது நாற்பதுக்கு ஜெயிச்சாலும் நீங்களும் ஒரு தெய்வ குழந்தை தான், அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
சில பேர் சொன்னாங்கல்ல, இப்ப நீங்க சொன்னீங்களே naam tamilar ஆஹ் ஊடகவியலாளர் இருக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆர் எஸ் எஸ் தத்துவத்தை தாங்கி இருக்கக்கூடியவர், bjp க்கு வெளிப்படையாக சப்போர்ட் பண்றவர். அவர் சொல்றார், இந்த மண்ணில் ஒரே ஒருவர் தான் காலரை தூக்கிட்டு நடக்க முடியும், வாக்கு செலுத்தி அதிகப்படியான மக்களுக்கு பணம் கொடுக்காமல் தன்னுடைய தத்துவத்தை, ஐடியாலஜி, தான் என்ன தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ அந்த தத்துவத்தை பதிவு செய்து வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது.
அதிகப்படியாகன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, பணமே இல்லை அங்க, அதிகப்படியான இல்லை.
அது அது இல்ல இல்ல சொல்ற அவரு சொல்றாரு அந்த வார்த்தையை, பணமே கொடுக்காம வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இன்றைக்கு மாறி இருக்கிற naam tamilar கட்சியும் அதனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் Seeman உம் தான் காலரை தூக்கி விட்டு தமிழ்நாட்டுல சொல்ல முடியும், நாங்க தான் நேர்மையா தேர்தலை சந்திச்சோன்னு. வேற யாரும் இன்னும் சொல்ல போனா bjp யே சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்னா கோயம்புத்தூர்ல பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவரு பதிவு பண்ணியிருக்கிறார்.
இல்ல தவிர அவர்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய பவர் இருக்குது, ஆட்சி அதிகாரம்ன்ற பவர் இருக்குல்ல உங்களுக்கு.
இல்ல அவர் சொல்லுவது காசு கொடுக்காம,
சொன்னா அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர்களும் எஸ்பியும் வந்து கேட்கிற இடத்துல இருக்கிறாங்க.
ஆமா காசு கொடுக்காம வாக்கு வாங்கி அங்கீகாரத்தை பெற்றிருக்கு. இன்னும் சொல்ல போனா இன்னொரு இன்னொரு விடயம் கூட நம்ம சொல்லலாம், தவறா நீங்க எடுத்துக்கலன்னா, என்ன தனியா நின்று என்ன புடுங்க போறீங்கன்னு ஒரு தலைவர் கேட்டார். அந்த தலைவர் என்னன்னா, ஆஹ் இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய அறிவாசன அம்பேத்கர் அவர்களை தனது குருவாக ஏற்றுக்கொண்டவர். அவரே சிதம்பரத்துல பணம் கொடுத்து தான் ஜெயிக்க வேண்டியிருக்கிறது.
ஜனநாயகம் தோற்று போகுதுல்ல, அதுவும் கூட்டணியோடு நீங்கள் ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்து தான் வெற்றி பெற முடியிருக்கிறது.
கூட்டணியோடு, அதுவும் கூட்டணி
என்ன புடுங்க முடியும்னு கேட்டீங்கல்ல, அதான் புடுங்கி காமிச்சிட்டாங்களே. இப்ப நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. I am not a unparliament man. நான் வந்து அந்த மாதிரி அன்பார்லிமெண்ட் வேர்டை பயன்படுத்த மாட்டேன் எங்கேயும். என்னோட எழுத்துலையும் சரி, என்னோட பேச்சிலையும் சரி, அது அவர் பயன்படுத்துற வார்த்தை. என்ன புடுங்க போறீங்க அப்படின்னு கேட்டார்ல.
அவர் தான் கேட்டார். கேட்டதை நீங்க சொல்றீங்க.
ஆமாமா, இன்னைக்கு புடுங்கி காமிச்சிட்டாங்களே. நீங்கள் இருபத்தைந்து வருடம் இந்த நீங்க வந்து பல கூட்டணிகளையும் நீங்க பல விடயங்களையும் வைத்து இருபத்தைந்து வருடம் காத்திருந்த அந்த அங்கீகாரத்தை எட்டே வருடம் பத்தே வருடத்து தேர்தலில் நின்று நேரடியாக இன்னும் ஒரு ஒரு தமிழ் தேசிய அரசியலை நேசிக்கக்கூடிய ஒருவனாக நான் சொல்றேன், இதுல வெளிப்படைத்தன்மையோட பேசுறேன், தமிழ் தேசிய அரசியலை நேசிக்கக்கூடிய ஒருவனாக சொல்றேன், நெஞ்ச நிமித்தி நிற்கிறான் அவன் தமிழ் தேசியம் பேசுறான். என்ன காரணம்னா, அரசியல் கட்சியாக பரிமணித்து மக்கள்கிட்ட ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம மக்களிடையே தன்னுடைய தமிழ் தேசிய தத்துவத்தை மட்டும் முன்மொழிந்து அங்கீகாரம் பெற்றிருக்குல்ல இன்னைக்கு naam tamilar கட்சி. தமிழ் தேசியத்தை பேசுறவெல்லாம் முன்னாடி வந்து என்னடா நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, இன்னைக்கு அங்கீகாரம் கொடுக்கும் மக்கள் கொடுத்துட்டாங்கல்ல. தொடர்ந்து மக்கள்கிட்ட நிற்கும் பொழுது தன்னுடைய தத்துவத்தை தொடர்ந்து மக்கள்கிட்ட செலுத்தும் போதுதான் மக்கள் நம்புவாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? இருபத்தைந்து வருடம் கழிச்சுதான் உங்களால அங்கீகாரமே பெற முடிந்தது.
கூட்டணி வச்சு பணங்களை கொடுத்து
அது கூட்டணி வச்சு பணம் கொடுத்து நீங்க அறிவாசனால் அம்பேத்கரை பயன்படுத்திட்டீங்க, ஜனநாயகத்தை காப்போம்ங்கிறீங்க. நீங்க என்ன ஜனநாயகத்தை காப்ப காக்க போறீங்க? மக்கள்கிட்ட போய் நீங்க பணம் கொடுத்து தான் வாக்கே வாங்க முடியுது. ஜனநாயகத்தை கொன்றுட்டு அப்புறம் எங்கங்க ஜனநாயகத்தை காப்பாத்துவீங்க நீங்க? நீங்க சொல்லுங்க ஐயா, அறிவாசனால் அம்பேத்கர் என்பவர் பணம் கொடுத்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றவரா? ஜனநாயகத்தை காப்பம் என்பது என்ன? மக்களை திருடாமல், மக்களை கொள்ளையடிக்காமல், மக்களை வந்து தவறான வழிக்கு திசை திருப்பாமல் உரிமைகளுக்காக பேசி நீங்க வந்து வாக்குகளை பெறணும்.
உரிமைகளுக்கு விலை பேசாமல்.
உங்களால முடிஞ்சுதா? ஐநூறு ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்தீங்கல்ல, சிதம்பரம் தொகுதியில கொடுத்தீங்களா இல்லையா? உங்களால சொல்ல முடியுமா? நெஞ்ச நிமிர்த்தி ஆஹ் நீங்க அரசியலமைப்பு சட்டத்தை கையில வச்சுட்டு வந்து ஜெய் கான்ஸ்டிடியூஷன் ஜெய் டெமோக்ரஸின்றீங்க. டெமோக்ரஸி ஜனநாயகத்தை பத்தி உங்களுக்கு பேச முதல்ல நான் இந்த வார்த்தையை பயன்படுத்த விரும்பல. முதல்ல உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுங்க, ஜனநாயகத்தை பத்தி பேச நமக்கு தகுதி இருக்கான்னு. தகுதி இருக்கிற நபர் பணம் கொடுத்து வாக்குகளை பெறக்கூடாது. அதுதானே சரியான அறிவாசன அம்பேத்கருக்கும் புத்தருக்கும் நீங்க செய்ய வேண்டிய சேவையே. அது உங்களால முடியலல்ல. நீங்க எப்படி கேட்கலாம்? என்ன புடுங்க முடியும்? என்ன புடுங்கிட்டீங்க நீங்க? அதான் புடுங்கிட்டாங்கல்ல, புடுங்கி காமிச்சிட்டாங்களே, புடுங்கி காமிச்சிட்டாங்களா இல்லையா? நீங்கள் என்னைக்கு அங்கீகாரம் பெறுகிறீர்களோ அதே அங்கீகாரத்தை ஒரு ரூபா கூட கொடுக்காமல் மக்களிடம் தன் தமிழ் தேசிய தத்துவத்தை வைத்து, இன்னும் ஒரு படி மேலே சொல்கிறேன், இந்த இந்த இந்திய அரசாங்கத்தால், இன்னும் சொல்ல போனா இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய தலைவரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணில் அறிமுகப்படுத்தி எங்களுடைய தலைவர் மேதகு வே பிரபாகரன் தான் என்று சொல்லி வாக்குகளை பெற்று அங்கீகாரம் பெற்றுட்டாங்க. இந்திய இந்திய தேர்தல் ஆணையத்தை அங்கீகாரம் பெறப்பட்டுருச்சுல. அதுதான், நீங்க தொடர்ந்து மக்களோட உங்களுடைய தத்துவத்தை வைத்தா மட்டும்தான் மக்கள் நம்புவார்கள்.